ஹாய் வாங்க. இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு எப்படி குருமா பண்ணுறதுன்னு பார்ப்போம். கூட காலிஃப்ளவரும் இருந்தது, அதுவும் ஆட் பண்ணேன். நம்ம ஆயில் போட்டுக்கோங்க. நம்ம அந்த பட்டை, லவங்கம், சோம்பு, பேலீஃபு இதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். அந்த மசாலா வகையெல்லாம் போட்டுட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆனியன் நான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய ஆனியன் ஒன்று எடுத்திருக்கேன். ஆனியன் போட்டுக்கோங்க. கூட கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். வதங்க சொல்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியை வந்து போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போடுங்க. ஏன்னா தக்காளியும் நல்லா வதங்கணும். ஏன்னா தக்காளி வந்து நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன், பெரிய தக்காளியாக. ஏன்னா குருமாக்கு வந்து புளிப்புன்னு எதுவுமே கிடையாது, தக்காளியில் தான் அந்த இது வரும். அதனால தக்காளி கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். நான் 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். போட்டு அதையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வதக்கி அது நல்லா கரையணும். தக்காளி கரைஞ்சதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, பச்சையாக உருளைக்கிழங்கு தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பட்டாணியை வந்து ஆல்ரெடி நைட்டே ஊற வச்சுட்டு, இது வந்து க்ரீன் பீஸ் கிடையாது, இந்த காய் பட்டாணி கிடையாது, இப்போ காஞ்சது தான் இருக்குது என்கிட்ட. அதனால சரி அதை ஊற வச்சுருந்தேன் நைட்டே. அதை உப்பு போட்டு லைட்டாக வேக வச்சுட்டேன். ஒரு முக்கால் பதத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கும் கொஞ்சம் காலிஃப்ளவரும் இருந்தது, அதையும் போட்டுட்டேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே போடலாம், நல்லா தான் இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வதங்கிட்டு இருக்க சொல்லவே கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டாக வதங்கட்டும். வதங்கின உடனே மஞ்சள் பொடி போடுங்க, குழம்பு மிளகாய் பொடி போடுங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன், 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன், போட்டுக்கோங்க. நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற சொல்ல அதில் வந்து பச்சை மிளகா போட போகிறோம். அதனால் குழம்பு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. நான் எப்பயுமே குழம்பு மிளகாய் பொடி போட்டு குருமா வச்சா தான் எனக்கு பிடிக்கும். கொஞ்சம் இந்த குழம்பு பொடி போட்டு தான், வெறும் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சும் வைக்கலாம், அந்த மாதிரியும் வைப்பாங்க. எனக்கு அது செட், அது அந்தளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியாது எனக்கு. கல்லுப்பு போட்டுக்கினேன் நான். உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. கலரி விட்டுட்டு நம்ம பட்டாணியை வந்து முக்கால் பதம் தான் அது வெந்திருக்கு, அதையும் தூக்கி இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. காய் பட்டாணி எல்லாம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளார போய் நம்ம வந்து தேங்காய் ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கிட்டால் அரை முடி தேங்காய் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுட்டு அது கூட வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் சோம்பு. நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகாய்க்கு மேலே போடுங்க. உங்களுக்கு காரம் எப்படி இருக்குது பச்சை மிளகாலன்றதை பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நான் வந்து 2 இன்னும் தான் போட்டேன்னு நினைக்கிறேன். காரம் அதிகமாக குழம்பு மிளகா அப்படியும் போடுறோம் இல்லையா, பச்சை மிளகாவே ரொம்ப சுருக்காக இருந்ததுன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு உடச்சி போட்டுக்கோங்க. உடச்சி போட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைக்கணும். நல்லா மை போல் அரைக்கணும். இதை கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுது எடுத்து அதில் போட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்ருங்க. நல்லா கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. தட்டு போட்டு மூடி கொதிச்ச உடனே குருமா ரெடி. ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான குருமா. இது வந்து இட்லி, தோசை செம்மையாக இருக்கும். இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா மேட்ச் ஆகுங்க. இதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த வடைக்கு பருப்பு அரைக்கிறோம் இல்லையா, கடலைப்பருப்பு, அதை வந்து சின்ன சின்னதாக போண்டா போண்டாவாக போட்டு எண்ணெயில் பொரிச்சு கூட இதில் கூட போடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, எடுத்து சாப்பிட. அந்த மாதிரி தான் மோஸ்ட்லி நியூ இயர் அன்னைக்கு பண்ணுவோம். நான் இன்னைக்கு முந்தா நேற்று தான் வடை செஞ்சோமா, அதுக்கு 2 நாள் முன்னாடி தான் நியூ இயருக்கு, அதனால செய்யலை நான். இது மட்டும் குருமாவில் மட்டும் இது மட்டும் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், பட்டாணி மட்டும் போட்டு குருமா வச்சுட்டேன். சூப்பராக இருந்ததுங்க. இந்த குருமாவை நீங்கள் எது கூட சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முந்திரி அப்புறம் உடச்சக்கடலை இதெல்லாம் எதுவும் போட வேண்டியது இல்லைங்க. இதுவே நல்லா திக்னஸ் வந்துடும் குருமாவில். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபீலிங் மிஸ்டேக்ஸ் ஏதாவது வரும், ஏன்னா அவசரத்தில் நான் அடிச்சு விட்டு போயிடுவேன். ஏதாவது ஃபீலிங் மிஸ்டேக் வந்தாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Thank you.